கையை மேலே தூக்க முடியாமல், இல்லை கையை சைடில் கொண்டு வந்து காது வரைக்கும் கொண்டு வந்து கடைசி ரேஞ்சில் வலிக்கிறது, இல்லை பின்னாடி கொண்டு போகிறப்ப பின்னாடி கொண்டு போய் முழங்கையை பிடிக்கிறப்ப வலிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறப்ப நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், அது periarthritis shoulder, adhesive capsulitis or frozen ஷோல்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல சின்னதாக அடிபட்டதாக வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று வெயிட்டை தூக்குனீங்க, அப்போ பளிச்சுன்னு ஆச்சு, இல்லை சும்மா விளையாண்டிங்க, விளையாடுறப்ப ஆச்சு, இல்லை ஸ்போர்ட்ஸுக்கு போனீங்க, எதில் வேணுனாலும் ஆகலாங்க. அந்த மாதிரி சின்னதாக அடிபடுறப்போ வெளியில் புண்ணானா சீ பிடிச்சிட்டு அது வந்து ஆறாமல் இருக்கிற மாதிரி உள்ளே புண்ணாகி அது ஆறாமல் இருந்து அது ஜாயிண்ட் பக்கத்தில் இருந்தங்காட்டி ஜாயிண்டில் நீர் கோர்த்து செகண்டரி ஆர்த்ரைட்டிஸாக வர்றது தான் பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர். பிரைமரி ஆர்த்ரைட்டிஸ்னால் தானாக வர்றது, செகண்டரி ஆர்த்ரைட்டிஸ்னால் இந்த மாதிரி அடிபட்டு அதனால் நீர் கோர்த்து அதனால் வர்றது. அந்த மாதிரி வந்தால் ரொம்ப நல்லாவே அது க்யூர் ஆயிரும். எப்படின்னு கேட்டால், இந்த ஜாயிண்டில் ஆரம்பத்தில் அடிபட்டப்போ அதுக்கு நம்ம அல்ட்ராசவுண்ட்லாம் வச்சா, ஃபிசியோதெரப்பியில் இருக்கிற மெஷின் அல்ட்ராசவுண்ட் வச்சாலோ, இல்லை அட்லீஸ்ட் ரொம்ப சின்ன காயமாக இருந்தால் வீட்டில் ஐஸ் வச்சாலோ 10-15 நிமிஷம் அது க்யூர் ஆயிருந்தாலும் ஆயிருந்திருக்கும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம அந்த மாதிரி சின்ன சின்ன அடிப்படுறதெல்லாம் கண்டுக்க மாட்டோம். ஏன்னா அன்றைக்கி மட்டும் லைட்டாக வலிக்கும், அடுத்த நாள்லேருந்து வலிக்காத மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் கழித்து தான் அங்கே pain ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நடந்தது தான் இப்போ பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி ஆகிறப்போ இது யூஸ்வலாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு மற்றவங்களுக்கு வராதுன்னு அர்த்தம் கிடையாது. ஏன் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு அதிகமாக வர வாய்ப்பு இருக்குன்னா, வெளியில் புண்ணானா அவங்களுக்கு எப்படி ஆறாதோ அது மாதிரி உள்ளே புண்ணானாலும் ஆறாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் உள்ள புண்ணாகி ஆறாமல் இருக்கிறதுனால வருது. அதுக்குன்னு கொஞ்சம் ஃபஸ்ட் டிகிரி ஸ்ப்ரெயின் இல்லாமல் செகண்ட் டிகிரின்னு கொஞ்சம் அதிகமாக அடிபட்டிருந்தால் ஈவன் டயபெட்டிஸ் இல்லாதவங்களுக்கும் அந்த மாதிரி ஆறாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி நடந்துருதா, நடந்ததெல்லாம் விட்டுலாம். அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். உள்ளே நீர் கோர்த்துட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறது தான் periarthritis shoulder or frozen shoulder. பெரியார்த்ரைட்டிஸ்னால் ஆரம்ப கட்டத்தில் ஒரு அப்டெக்ஷன் சைடில் மூமெண்ட் மேலே வரைக்கும் மட்டும் பாதிக்கிறதும், எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் பின்னாடி கொண்டு போய் பிடிக்கிறது பாதிக்கிறதும் தான் ஆரம்பத்தில் இருக்கும். அது பெரியார்த்ரைட்டிஸ் ஷோல்டர்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரியே நைட்டு இந்த பக்கம் திரும்பி படுத்தா இந்த இடத்துல வலிக்கும். இங்கே வலிக்கிறத விட மிட் ஆஃப் the ஆர்மில் அந்த ஊசியெல்லாம் போடுவாங்கள்ல, அதுக்கும் கொஞ்சம் கீழே வலிக்கும். அந்த அம்மை போடுற இடம் அந்த மாதிரி இடத்துல வலிக்கும். அந்த மாதிரி வலிக்கிறது இதெல்லாம் இதோட சிம்டமாக இருக்கா. இப்போது அந்த பெரியார்த்ரைட்டிஸ் ஷோல்டரே கொஞ்சம் முத்தி போயிட்டால் frozen ஷோல்டர். முத்தி போயிட்டால் என்ன அர்த்தம்னா, ஃப்ரண்ட்லேயும் சரியாக தூக்க முடியல, சைட்லேயும் சரியாக தூக்க முடியல, இல்லை ஃபைனல் ரேஞ்ச் வலிக்குது, பின்னாடி எக்ஸ்டென்ஷனும் கொண்டு போக முடியல, எக்ஸ்டர்னல் ரொட்டேஷனும் சரியாக கொண்டு போக முடியல, இல்லை கொண்டு போனால் வலிக்குதுன்னா frozen ஷோல்டர், ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கிரானிக்னு அர்த்தம். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னா, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு வேர்ல்டு வைட் நீங்கள் எந்த டெவலப்டு கண்ட்ரியில் கூட எடுத்துக்கோங்க, இந்தியாவில் இருக்க பெஸ்ட் ஹாஸ்பிட்டலில் கூட எடுத்துக்கோங்க, என்ன பண்ணினாலும் அதுக்கு தேவை கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டு தான் 95%. சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அந்தளவுக்கு தேவைப்படாது. அதே மாதிரியே அந்த கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டில் வேறு ஏதாச்சும் மாத்திரை சாப்பிட்லாமா, மருந்து சாப்பிட்லாமா, ஒரு ஆயுர்வேதிக் போகலாமா, சித்தா போகலாமான்னா அன்ஃபார்ச்சுனேட்லி ஒவ்வொரு நோய்க்கு ஒவ்வொரு இது இருக்குங்க. இந்த பர்டிகுலர் நோய்க்கு வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஒன்லி எக்ஸசைஸ் தாங்க. ஃபிசியோதெரப்பி தான், அதுலேயும் எக்ஸசைஸ் தான். ஃபிசியோதெரப்பி மொடாலிட்டிஸ் அல்ட்ராசவுண்டோ ஐஎஃப்டி ஷார்ட்வேவ் டயத்தர்மி வச்சா கூட அந்தளவுக்கெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அது சும்மா சர்க்குலேஷனை அதிகப்படுத்தி இன்ஃப்ளமேஷனை போக வச்சு pain ஐ குறைக்கும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எக்ஸசைஸ் பண்ண. மற்றபடி அதில் இருக்க ரேஞ்ச் ஆஃப் மோஷன், ரேஞ்ச் ஆஃப் மோஷன்னா ரேஞ்ச் ஃபுல்லாக வர வைக்கவும், அதே மாதிரி ஸ்ட்ரென்தன் பண்ணி மசில் பவரை வர வைக்கவும் கண்டிப்பாக சொல்கிறேன், எக்ஸசைஸ் தாங்க தீர்வு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எக்ஸசைஸ் தீர்வுங்கிற அளவுக்கு தெரிஞ்சிருச்சு. அது புரியலனா நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு யூஎஸ் பிரசிடெண்ட்டை எடுத்துக்கோங்க. செவ்வாய் கிரகத்துக்கே ராக்கெட் அனுப்புகிறாங்க, இல்லை எவ்வளவோ அவங்க செய்யாததே இல்லைல்ல. உலகத்தை நினச்சா ஒரு செகண்டில் காலி பண்ணிடலாம், அந்தளவுக்கெல்லாம் சயின்டிஃபிக்கலாக பயங்கரமாக வளர்ந்து பயங்கர பவராக இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அவருக்கே ஒரு சிக்ஸ் பேக் வரணும்னு வச்சுக்கோங்க உடம்புல, அதுக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எக்ஸசைஸ் தான் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், எக்ஸசைஸ் தான் ஒன்லி அவைலபிலிட்டி. அவரும் அவ்வளோ நான் ரொம்ப சயின்ஸ் எல்லாம் பக்கத்தில் வச்சுருக்கேன், நாசாலாம் வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவரோட சிக்ஸ் பேக்கை வர வைக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பேச்சுக்கு யாரோ ஒருத்தருக்கு, அவருக்குன்னு இல்லை, யாரோ ஒருத்தர் பெரிய இன்ஃப்ளூயன்சர், வெரி ரிச், அவருக்கு வந்து ஒரு பக்கவாதம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனே பக்கவாதம் வந்ததுக்கு உள்ளுக்குள்ளே நடந்த பிரச்சனைக்கு மாத்திரை மருந்து சாப்பிடுவாங்க, ஊசி போடுவாங்க, இல்லை தேவைப்பட்டால் சர்ஜரி பண்ணுவாங்க, அதை ஒத்துக்கிறேன். கை கால் வராமல் போனதுக்கு ஏதோ ஒரு ஊசியோ மாத்திரையோ இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணி டக்குன்னு கை கால் வர வச்சுக்குவாங்களா, இல்லை ஒரு மெஷின்குள்ளே போய் படுத்துட்டு எந்திரிக்கிறப்ப கை கால் நல்லா வரும், அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்களான்னா கண்டுபிடிக்கல. இப்போ நான் பேசுகிறது வீடியோவில் போய் உலகம் பூரா தெரிகிற அளவுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. நிலாவுக்கு போகிறாங்க, செவ்வாய் கிரகத்துக்கே இவ்வளோ கண்டுபிடிச்சாலும் மனித உடம்புல சில விஷயத்தை வந்து கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா கோவிட்-19ங்கிறது ஒரு சளியோ சாதாரண வைரல் இன்ஃபெக்ஷன் தான். ஆனால் அதுக்கு கண்டுபிடிக்க முடியாமல் எவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, மனித உடம்பு அவ்வளோ வித்தியாசமானது. எப்படி 700 கோடி பேருக்கும், உலகத்தில் 700 கோடி பேர் மக்கள் தொகை, 700 கோடி பேருக்கும் ரேகை டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ, ரேகையை வச்சு தானே ஏதாச்சும் குற்றம் நடந்தால் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி உடம்பு ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால சயின்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப கண்டுபிடிக்கலாம் முடியல. அதனால் சில நோய்க்கு இப்போதைக்கு அவைலபிலிட்டி என்னென்னா, நான் சொன்ன ரெண்டுக்குமே சிக்ஸ் பேக்குக்கு ஸ்ட்ரோக்குக்கு எக்ஸசைஸ் தான். அதே மாதிரி பெரியார்த்ரைட்டிஸ் ஷோல்டர், ஃப்ரோசன் ஷோல்டருக்கு எக்ஸசைஸ் தான் ஒன்றே தீர்வு. அந்த எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பெரியாத்ரிட்டிஸ் ஷோல்டர்னால் 7 நாளும், ஃப்ரோசன் ஷோல்டராக இருந்தால் 5 நாள். டெய்லி 1 மணி நேரம் உங்கள் கம்ஃபர்ட்டான டயத்தில் WhatsApp video call, Zoom, Google Meet, Dubai பேஷண்ட்டாக இருந்தால் போட்டீம், அதே மாதிரி சவுதி அரேபியாவாக இருந்தால் IMO, ஏன்னா அங்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப் பேன் பண்ணியிருக்காங்க. அதே சில யூரோப்பியன் கண்ட்ரீஸாக இருந்தால் கூகுள் மீட்டு, இந்த மாதிரி அவங்கவுங்க நாட்டில் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை வச்சு நீங்கள் வீடியோ காலில் வந்து நான் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா டோட்டலாக 3 நாள்லேயே செம்ம ஃப்ரீ ஆயிரும். என்னடா இவ்வளோ அலைஞ்சோ, இவர் இவ்வளோ ஈஸியாக சரி பண்ணுறாருன்னு உங்களுக்கு தோணும். அந்த மாதிரி என்கிட்ட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் என்ன பண்ண போகிறேன்னா, periarthritis shoulder or frozen shoulder இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு குரூப் செஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒரு 10 பேர், 20 பேர், 30 பேர் இருந்தால் கூட எடுக்க போகிறேன். சிலருக்கு 1 to 1 எடுக்க போகிறேன், ஒருத்தருக்கே தனியாக சொல்லித்தரதுன்னா சரிங்களா. அந்த மாதிரி சிலருக்கு எடுக்க போகிறேன், சிலருக்கு இப்படி எடுக்க போகிறேன். ஸோ இப்படி எல்லாம் இருந்தால் ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா, இப்படியெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு என்ரோல் பண்ணுற மாதிரி உங்கள் பேரை கொடுத்துட்டிங்கன்னா நான் உடனடியாக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி எடுக்கிறப்போ 1 ஹவரும் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து மொதல் நாள் புதுசாக சொல்லித்தரேன், ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறேன், நல்லா மனப்பாடம் பண்ணுறவங்களா இருந்தால் ரெண்டாவது நாளே மனப்பாடமாக செஞ்சு காட்டுவீங்க அந்த 1 ஹவர் எக்ஸசைஸை. இல்லை ஸ்லோவாக மனப்பாடம் பண்ணுறவங்கன்னா ரெண்டாவது நாள் நான் ரிப்பீட் பண்ணுறேன். ரிப்பீட் பண்ணிவிட்டு என்ன ஆகுது, திரும்ப மூணாவது நாள் மனப்பாடமாக செய்ய வைக்கிறேன். அதை செஞ்சதுக்கப்புறம் அதை ஹோம் ஒர்க்காக மாற்றிட்டு திரும்ப நான் புது எக்ஸசைஸை கொண்டு வரேன். இந்த மாதிரியே எக்ஸசைஸ் ஒரு 70லேருந்து 120 எக்ஸசைஸ் வரைக்கும் சொல்லி கொடுத்து ஆர்கானிக்காக இந்த அமுத்தி பிடிச்சி ஐயோ அம்மான்னு கத்துற வேலையோ, ஆப்ரேஷன் தேட்டரில் ஊசி போட்டு உடச்சி விடுற வேலையோ, இல்லை பெரிய லெவலில் சர்ஜரி பண்ணுறதோ எதுவுமே இல்லாமல், ஈவன் மெஷின்ஸும் வைக்காமல், ஈவன் ட்ராவல் பண்ணாமல், at comfort of your home, எந்த ஊர் எந்த நாட்டில் இருந்தாலும் வீடியோ காலில் அதை ஃபுல்லி க்யூர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி எனக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் டெஸ்டிமோனியல்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் என் பேர் என்ரோல் பண்ணி அந்த மாதிரி செஷனுக்கு வந்து நீங்கள் க்யூர் பண்ணிக்கோங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப நேரம் என்கிட்ட கன்சல்ட் பண்ண வேணாம், ஏன்னா உள்ளே நான் அப்படி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நான் சொல்லித்தர போகிறது எக்ஸசைஸ் தான். மோஸ்ட்லி 95% அது பெரிய ஆர்த்ரைட்டிஸாக தான் இருக்குது. அப்படி இல்லாமல் இருந்தால் ஆல்ரெடி நீங்கள் doctor மூலம் தெரிஞ்சுக்கிட்டு வேறு போயிருப்பீங்க. அங்கே ஒரு கேன்சர் கட்டி இருக்குன்னா நீங்கள் ஏன் என்கிட்ட வர போகிறீங்க, சரிங்களா? மோஸ்ட்லி அப்படி இருக்கிறதுனால நான் பெருசாக அந்த டயக்னோசிஸ்க்கோ கிளினிக்கல் டயக்னோசிஸ்க்கோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதுனால என்னால் கொஞ்ச நேரம் தான் எடுத்துக்குவேன். பேசிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கே டைரெக்டாக வந்துடுங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, வெரி எக்கனாமிக்கல், நல்லாவே இருக்கும், ரொம்ப நல்லா சரியாகும். இந்த மாதிரியெல்லாம் ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.